Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை அமித்ஷாவுக்கு அல்வா கொடுக்கிறார். அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார். அதற்கான அத்தனை நகர்வுகளையும் ஆரம்பித்து ரஜினியை துணைக்கு அழைத்து கொண்டு ரஜினி மனைவியிடம் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ரஜினி இதுவரை ஒப்புதல் கொடுக்கவில்லை. ஆனால் ரஜினி செல்லுகிற இமயமலை பாதையில் அண்ணாமலையும் தொடர்ந்து அந்த ரஜினியுடைய இமயமலை ஆன்மீக குழுவோடு தன்னை இணைத்து கொண்டார். ரஜினியுடைய பாபா முத்திரை தான் கட்சியினுடைய சின்னம். ரஜினியுடைய பாபா முத்திரையை அண்ணாமலையினுடைய பேக்கெட்டில் மின்னுகிறது. அண்ணாமலை மோடியினுடைய படத்தை எடுத்து தூர வைத்து விட்டார். அண்ணாமலை எப்படியாவது தன்னிடம் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டுமென்றால் அது தனி கட்சி தான் சாத்தியம். திமுகவில் அவர் இணைய முடியாது. அதிமுகவில் எடப்பாடி இருக்கிற வரை இணைய முடியாது. bjp இவர் மாநில தலைவராக இருந்த பொழுதே அவருடைய மனைவி மைத்துனர் நிறுவனங்களின் மீது அமலாக்கத்துறை பாய்ந்தது. பல அமலாக்கத்துறை பாய்வதற்கு ஏற்பாடு செய்த அண்ணாமலை மீதே அமலாக்கத்துறை பாய்கிறது. டெல்லி bjp தலைமை இவர் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்கின்ற தகவலை முன்கூட்டியே மோப்பம் பிடித்து விட்டது. அதனால்தான் இவருக்கு இவருடைய மனைவி, மைத்துனர், உறவினர் சிவகுமார், பல குமார்களுடைய நிறுவனங்கள் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இரண்டு துறைகளாலும் கண்காணிக்கப்பட்டன. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட அண்ணாமலை எப்படியாவது தன்னை bjp தூர தூக்கி எறிந்து விடுவார்கள் என்று நீண்ட நாட்களுக்கு முன்பே கணித்து விட்டார். டெல்லியில் இருக்கக்கூடிய bjp தலைவர் ஒருவர் அண்ணாமலையை விரும்பத்தகாத வார்த்தைகள், பட்டாச்சோர் ஆத்மி என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை கைமீறி போய்விட்டது. இவரை காப்பாற்றக்கூடிய PL Santhosh அவரை காப்பாற்ற முடியாத நிலையில் இப்பொழுது அவர் இருக்கிறார். RSS BJP இரண்டு குழுக்கள். இந்த இரண்டு குழுக்களில் மோடி, அமித்ஷா, PL Santhosh போன்ற பல பேர் ஒரு அணியாகவும், RSS மோகன் பகவத் உட்பட அவர்கள் ஒரு அணியாகவும், மோடியை எப்படி கீழே இறக்குவது என்று நாள் குறித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள் குறிப்பில் அண்ணாமலை காணாமல் போய்விட்டார். காரணம், அண்ணாமலை அவாளோடு இவாளோடு நெருக்கம் பாராட்டாமல் அவர்களை பகைத்து கொண்டதுதான் அண்ணாமலையினுடைய இறங்கு முகம். இதே நான் ஒரு 20 வருடங்களுக்கு பின்னோக்கி போகிறேன். இலா கணேசன் ஐயரால் பாஜகவுக்குள் மிக உயரமாக உயர்த்தப்பட்டவர் தான் முன்னாள் அண்ணாமலை. அவர் CP Radhakrishnan என்ற கொங்கு சமூகத்தை சார்ந்தவர். இப்பொழுது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கிறார். முன்னாள் மாநில தலைவர். அவர் முன்னாள் அண்ணாமலை, இவர் இந்நாள் அண்ணாமலை. அந்த முன்னாள் அண்ணாமலை ராதாகிருஷ்ணன் RSS வந்தவர் அல்ல, ஜனதாதளத்திலிருந்து வந்தவர். சந்திரசேகரனுடைய ஃபாலோயர். RSSக்கு அவருக்கு தொடர்பே கிடையாது. தன்னை RSS RSS என்று தன்னை சொல்லிக் கொள்ளுவார். ஆனால் எனக்கு மிக தெரிந்த அந்த நபர் தான் ராதாகிருஷ்ணன். ஒரு சாய தொழிற்சாலை வைத்து கொண்டிருந்த பொழுது நானும் அதே சாய ஆலை வைத்து கொண்டிருந்தேன் திருப்பூரில். அவர் ஒரு டையிங் ஃபேக்டரி முதலாளி, நானும் ஒரு டையிங் ஃபேக்டரி முதலாளி. அந்த காலகட்டத்தில் ராதாகிருஷ்ணனை நான் மிக நெருக்கத்தில் அறிவேன். ராதாகிருஷ்ணனுடைய மனைவியின் சகோதரர் சுகுமார் எனக்கு நண்பர். இதெல்லாம் நான் சொல்லுவது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ சுகுமார் ஒரு விபத்தில் இறந்து போனார். சுகுமாருடைய சகோதரியத்தான் இப்போ மகாராஷ்டிரா ஆளுநர் ராதாகிருஷ்ணன் திருமணம் செய்திருக்கிறார். அவர் இலா கணேசனை பகைத்து கொண்டு முன்னேற முயற்சி செய்தார். அதே அண்ணாமலைக்கு நேர்ந்த கதி அன்னைக்கு ராதாகிருஷ்ணனுக்கு நேர்ந்து ராதாகிருஷ்ணன் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூர வைக்கப்பட்டார். அதன் பிறகு பல முறை போராடி இப்பொழுது கடைசி காலத்தில் ஆளுநராக, மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதோடு அவர் பாஜகவினுடைய அரசியல் முற்று பெறுகிறது. இதே நிலைமைதான் இன்றைய அண்ணாமலைக்கும் பொருந்தும். அண்ணாமலை கட்சி ஆரம்பித்து கொங்கு பகுதியில் தன்னை ஒரு பெரிய தலைவராக நிலைநிறுத்தி கொண்டு விடலாம். ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர், 2 MP இருந்தால் கொங்கு ஈஸ்வரனை போல தனக்கு பின்னாலே ஒரு சமூகம் இருக்கிறது என்று காவல்துறை அச்சப்படும், அரசு அச்சப்படும், பல கட்சிகள் அச்சப்படும். எப்படியோ பாஜகவின் தயவால், திமுகவின் தயவால் பல ஆயிரம் கோடி பணம் சேர்ந்து விட்டது. அதை பாதுகாப்பதற்கு அரசியல் வேண்டும். பிஜேபி தன்னை அன்டச்சபிளாக வைத்து விட்டது. காரணம், இவருடைய அதிகாரம் இருந்த காலத்தில் இவர் கமலாலயத்துக்குள்ள கேமரா வைக்காத நபர்களே கிடையாது. கேமரா எங்கு வைத்தார் என்றால் அவர் கேசவ விநாயகம், அதே போல KT Raghavan, இப்படி பல பேருடைய உள்ளாடைக்குள்ளேயே கேமரா வைத்தார். அதனுடைய விளைவுதான் பல பேர் பல நாட்கள் கமலாலயம் பக்கமே வராமல் தறிகெட்டு ஓடினார்கள். பெண்கள் சகோதரிகள் என்று கூட பார்க்காமல் கௌதமி போன்ற டிவி சீரியல் நடிகை, இப்படி பல பேர் கமலாலயம் என்றாலே கசக்கிற நிலையை உருவாக்கினார். இதையெல்லாம் பல முறை நிர்மலா சீதாராமன் கண்டித்தார், மோடி அறிவுரை செய்தார். இப்படி அதிமுக இப்போ மாநில மகளிர் அணி தலைவியாக இருக்கிற சின்னத்திரை நடிகையெல்லாம் தப்பி ஓடினார். பார்ப்பன சமூகத்து பெண்களை கமலாலயம் கசந்து போனது. இப்படி பல அற்புதங்களை அதிசயங்களை நடத்திய அண்ணாமலை இப்பொழுது தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், தனக்கு ஒரு அதிகார மையம் வேண்டும். ஆதலால் பாபாவுடைய சின்னம் அண்ணாமலையினுடைய பேக்கெட்டுக்கு வந்துவிட்டது. ரஜினி ஆதரவு கொடுப்பார் என்று நம்புகிறார். ரஜினி அல்வா தான் கொடுப்பார். அமித்ஷாவுக்கு அல்வா, மோடிக்கு அல்வா, நரசிம்மராவுக்கு அல்வா, கருணாநிதிக்கு அல்வா, பல அல்வாக்களை பல பேர் கொடுத்துருக்கார். இதை அண்ணாமலை அறியார், அண்ணாமலைக்கு தெரியாது. ஏன் அண்ணாமலை ரஜினி வந்தால் தான் ஒரு பெரிய அதிகார மையமாக மாறிவிடலாம், தமிழ்நாட்டில் விஜய்க்கு அடுத்தபடியாக நம்ம கட்சி பரபரப்பான கட்சியாக மாறிவிடும். காரணம், நிறைய மாவட்ட தலைவர்களை தெரியும், மாவட்ட செயலாளர்களை தெரியும், பல குற்ற பின்னணி உள்ளவர்களையெல்லாம் தெரியும். இவர்களையெல்லாம் காப்பாற்ற முடியும். அவர் கட்சி ஆரம்பித்தால் அவர்கள் ஒரு பெரிய ஒரு அமைப்பாக மாறினால் அத்தனை குற்றவாளிகளுடைய அமைப்பாக அண்ணாமலை கட்சி மாறிடும்.
பிஜேபியில் இருக்கக்கூடிய போலீஸ் தேடப்படுகிற குற்றப்பின்னணி உள்ள 20 கொலை வழக்கு நிலுவையில் உள்ள பல பேர் அண்ணாமலையோடு தொடர்பில் இருக்கிறார்கள். இதே போல் ராதாகிருஷ்ணனோட தொடர்பில் இருந்தார்கள். இது கடந்த காலம், அது பழைய அண்ணாமலை, இப்போ இது புது அண்ணாமலை. இரண்டு பேருமே கொங்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள். ஒருவருடைய அரசியல் இப்பொழுது ஆர்எஸ்எஸ் தலைமையிடம் கெஞ்சி கூத்தாடி ஆளுநராக மாறியிருக்கிறார். இப்போ தமிழிசையினுடைய நிலைமை தான் எதிர்காலத்தில் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வரும். அதே நிலைமை அண்ணாமலைக்கு இதை விட மோசமான நிலைமை வரும். இதை தெரிந்து கொண்ட அண்ணாமலை தனி கட்சி, தனி சின்னம், தனி தடம், தனி சமூகம், இப்படி தன்னுடைய அடையாளத்தை பிஜேபி தூர தூக்கி வைத்ததுக்கு பிறகு நாதியே இல்லை. அண்ணாமலையை சீந்துவார் இல்லை, ஏசுவார் இல்லை. திமுக கண்டிப்பாக மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அண்ணாமலைக்கு அதிமுக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கேதன் தேசாய், புதுக்கோட்டை ஹெல்த் விஜயபாஸ்கர், நேரு போன்றவர்களெல்லாம் கொடுத்த கப்பம் ஒன்றுமே இல்லாமல் டம்மி பீஸாக போயிட்டிய அண்ணாமலை, கொடுத்த காசை திருப்பி குடியா கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். சொந்த செலவில் போஸ்டர்லாம் அடித்து விட்டுகிறார். முருகனுடைய படம், நயினார் நாகேந்திர படம், அண்ணாமலை படம். 26இல் மூவேந்தருடைய ஆட்டத்தை பாருங்கள், ஒரு ஆட்டம் இருக்காது. சப்த நாடியும் ஒடுங்கி போச்சு அண்ணாமலைக்கு. தினமலர் பாப்பாங்கிட்ட காசை கொடுத்து நயினார் நாகேந்திரன் டம்மி பீஸாக இருக்கார். அதனால் மீண்டும் அண்ணாமலை வந்தால் திமுக எதிர்க்க முடியும், கலகலப்பு அரசியல் பண்ண முடியும். ஆதலால் பிஜேபி அரசியல் படு பாதாளத்துக்கு போய்விட்டது என்று தினமலர் பார்ப்பனா தினமலம் தினம் தினம் எழுதுகிறது. இது ஆர்எஸ்எஸ் பத்திரிகை, அக்மார்க் ஆர்எஸ்எஸ், அக்மார்க் பிஜேபி. இந்த தினமலம் தொடர்ந்து எழுதுகிற காரணத்தினால அண்ணாமலையினுடைய அடித்து வைத்திருக்கிற பணம் பல லட்சம் தினமலர் பக்கம் திரும்பி இருக்கிறது. இவரோட தொடர்ந்து பயணித்த மலை மாடு என்ன ஆனார்? அமர் பிரசாத் ரெட்டி காலி இடத்தை காலி பண்ணி நயினாரோடு இப்போ சுற்றி தெரிய ஆரம்பித்து விட்டார். காரணம், அண்ணாமலை பேரை சொன்னால் எவனும் காசு தர மாட்டான், அண்ணாமலை பேரை சொன்னால் எவனும் பணம் தர மாட்டான், லைசன்ஸ் ஒர்க்கு நடக்காது. அதனால் அதிகாரம் இல்லை, அண்ணாமலையிடம் இல்லை.
அமர் பிரசாத் ரெட்டிக்கு டெல்லி அரசியலும் இல்லை. ஆதலால் இப்போ நயினார் நாகேந்திரன் வீட்டு பக்கம் அமர் பிரசாத் ரெட்டியினுடைய தலை தென்படுகிறது. இப்போ அமர் பிரசாத் ரெட்டி ஒரு பெரிய சக்தி என்று காட்டி கொண்டிருந்த ஊடகங்கள் பூரா அமர் பிரசாத் ரெட்டியை மறந்துருச்சு, அண்ணாமலையை மறந்துருச்சு. இப்போ அண்ணாமலைக்கு அமர் பிரசாத் ரெட்டி இரண்டு பேரையுமே ஒட்டுமொத்தமாக பாஜக அரசியல் நீங்கள் கண்ணு கட்டிய தூரம் தூக்கி வீசி கடலிலே எறியப்பட்டார். ராமதாஸ் சொல்றதை போல கடலில் தூக்கி போட்டு விட்டார்கள். மோடி அமித்ஷாவும் சேர்ந்து அமர் பிரசாத் ரெட்டியும் அண்ணாமலையும் கடலிலே போட்டு விட்டார்கள். ஆதலால் கடலிலே கரைந்து போவதற்கு முன்னால் எப்படியாவது கட்சி ஆரம்பிச்சிடணும், இதை ரஜினியை சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி அவாள் இவாளை பகைத்து கொண்டு ரஜினி அண்ணாமலைக்கு எந்த ஆதரவும் தெரிவிக்க மாட்டார். அவாள் இவாள் அவாள் இவாள் தான் ரஜினியுடைய பாதுகாவலர்கள். ரஜினியுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவாள் இவாள். ஆதலால் அவாள் இவாள் கண்டிப்பாக அண்ணாமலையை மீண்டும் கட்சி ஆரம்பித்தால், பிஜேபியிலிருந்து பல பேரை இழுத்தால் கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை கடுமையான அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ முழுமையாக அண்ணாமலையினுடைய மனைவி வீட்டு பக்கமோ மச்சான் வீட்டு பக்கமோ உடனடியாக வருவதற்கான ஒரு ஆபத்து இருக்கு. இதையெல்லாம் அண்ணாமலை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தனி கட்சி ஆரம்பிப்பது என்பது பணத்தை பாதுகாப்பதற்கா அல்லது ஆட்சியை பிடிப்பதற்கா, அதிகாரத்தை பிடிப்பதற்கா, அல்லது விஜயோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாமா, இல்லை வேறு யாரோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், இப்படி பல கணக்குகளை போட்டு அதற்கான நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். இவரை நீங்கள் ஐபியினுடைய சவுத் சோன் டைரக்டர், முன்னாள் கியூ பிரான்ச் எஸ்பி ரவிச்சந்திரன் இவருக்கு ஆதரவான நிலை. இவர்களெல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு திருநெல்வேலியை அல்வாவை கொடுத்தவர்கள். ஆகையால் இவர்களெல்லாம் இப்போ கூடி ரகசியமாக எப்படியாவது அண்ணாமலை தமிழ்நாட்டில் சொல்லப்படுகிற தலைவராக, டிடிவி தினகரன் ஒரு தலைவர், அதே போல் விஜய் ஒரு தலைவர், ஆதவர்ஜுன் ரெட்டி ஒரு தலைவர், வைகோ கட்சி, வீரமணி கட்சி, இப்படி பல கட்சிகள் இருக்கிறது. இந்த கட்சிகளுடைய பட்டியலில் ஜான் பாண்டியன் ஒரு கட்சி, இப்படி பல கட்சிகள், கொங்கு ஈஸ்வரர் ஒரு கட்சி. இதே போல் அண்ணாமலை எதிர்காலத்தில் விஜய், உதயநிதி, அன்புமணி, திருமாவளவன், இப்படி இந்த கூட்டத்தோடு அண்ணாமலையுடைய படமும் வரும். பத்திரிகையில் பொங்கல், தீபாவளி, புத்தாண்டு வாழ்த்து சொல்லுகிற பட்டியலில் அண்ணாமலை பெயர் விடுபட்டு போய்விட்டது. இனிமேல் அண்ணாமலையுடைய பெயரும் புது கட்சி ஆரம்பிக்கப்பட்டு பாபா முத்திரையோடு மிக விரைவில் புதிய கட்சி உதயமாக போகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.